இட்லி தோசைக்கெல்லாம் எப்பயுமே ஒரே மாதிரி தேங்காய் சட்னியே செஞ்சு கொடுத்து போர் அடிக்காத இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நிலக்கடலையில் Kara chutney செஞ்சு கொடுங்க. எப்பயும் சாப்பிட்ற இட்லி தோசையை விட இன்னும் நாலு சேர்த்து சாப்பிடுவாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஒரு ஃப்ரை பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு கால் கப் கடலைப்பருப்பு, ஒரு கப் பச்சை வேர்க்கடலை ஆட் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஸோ இது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஏழுலேருந்து எட்டு பல் பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு ஆனியன். ஸோ கலருக்கு மூணு காஷ்மீர் மிளகாய், காரத்துக்கு தேவையான மிளகாய் ஆட் பண்ணி கொஞ்சம் நேரம் வதங்கினதும் மூணு தக்காளி, தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிவிட்டு இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இது நல்லா வதங்கட்டும். ஸோ நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை ஆட் பண்ணி ஜஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸோ வெங்காயம் தக்காளி எல்லாம் கம்ப்ளீட்டாக ஆனதும் ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு அரை கப் வாட்டர் ஆட் பண்ணி இதை நல்லா நைஸாக கிரைண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ தாளிப்பு கரண்டியில் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை, வரமிளகாய் ஆட் பண்ணி சட்னியில் ஆட் பண்ணிட்டா டேஸ்ட்டான நிலக்கடலை Kara chutney ரெடி. இது போல் ரெசிபிக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணிக்கோங்க.